இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு நல்லா இருக்கும். பின்னுக்கு நல்லா இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி ஒரு ஒரு மாற்றம் உங்களுக்கு வரப்போகுதுன்னா, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி உங்க ராசியில ஆட்சி உச்சம் பெறுவார். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்க ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். உங்க ராசியில் இருக்கிற செவ்வாவும் குருவும் சனியும் மூணு கிரகங்களும் உங்க ராசிக்கு நான்காவது பாவகத்தை பார்க்கிறார். இது எல்லாமே ஒண்ணு போல கூடுது. மனுஷனுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது சகஜம்தான். நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த எதிர்பார்ப்பா இருக்கட்டும், பத்து தேதிக்குள்ளார சரியாகும், தீரும். இல்லையா இருபத்தி ஆறு தேதிக்கு மேற்கொண்டு முப்பத்தி ஒரு தேதிக்குள்ளார வந்து சேரும். அருமையான நேர காலங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, நேரம் மட்டும் சாதகமாக இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு எல்லா வளர்ச்சியும் வந்துடாது. இல்லை உழைப்பு மட்டும் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு எல்லா வளர்ச்சியும் வந்துடாது. நேர காலத்தோட சேர்ந்து மல்லு கட்டுறதுக்கு தயாராக இருக்கிறவங்களுக்கு தான் வெற்றி.